வணக்க நேயர்களே, இன்றைய மண்ணுக்கேத்தராக நிகழ்ச்சியில் பாடப்போகிற பாட்டோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வயசு வந்துட்டாலே எல்லாரும் பொண்ணு பார்க்குறாங்க. அதாவது ஒரே பொண்ணை பல இளைஞர்கள் பொண்ணாக பார்த்துட்டு ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிடுறாங்க. ஒன்று கலரு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை படிப்பு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வசதியாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிடுறாங்க. பல பேர் வந்து அந்த பொண்ணை பார்த்துட்டு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லும்போது அந்த பொண்ணோட மனசுக்கு ஒரு உள்ள ஒரு விரக்தி ஏற்படுது. அந்த பொண்ணுக்கும் வருத்தத்தை தருது, அந்த பொண்ணு வீட்டாருக்கும் மன வருத்தத்தையும் மன சங்கடத்தையும் தருது. அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு பொண்ணை தற்செயலாக பார்க்கணும், பார்த்து பிடிச்சிருந்தா மேற்கொண்டு விஷயத்தை பேசணும், இல்லைன்னா அத்தோட விட்டுறணும். பொண்ணு பார்த்த விஷயம் அந்த பொண்ணுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அது மாதிரி தற்செயலாக பொண்ணு பார்க்க போகிற மாதிரி உள்ள ஒரு பாடல் உங்களுக்காக. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
மாமா சொன்ன மாதிரி மாமரத்து ஸ்டாப்பு வந்து இறங்கியாச்சு. இப்போ அட்ரஸ் கேட்கணுமே, என்ன பண்ணுறது? இந்தா ஒரு ஐயா வராங்க. ஐயா ஐயா, இங்கே கருப்பராசு வீடு தெரியுமாங்க ஐயா?
கருப்பராசா?
ஆ.
எந்த கருப்பராசு? இங்கே முப்பத்தி ரெண்டு கருப்பராசு இருக்காங்க.
ஐயா,
போய் நல்லா அட்ரஸை விசாரிச்சுட்டு வாப்பா.
மாமா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்போம்.
என்ன மாப்பிள்ள?
ஆ ஹலோ மாமா, நீங்கள் சொன்ன மாதிரி மாமரத்து ஸ்டாப் வந்து இறங்கிட்டேன்.
சரி.
இங்கே அட்ரஸ் கேட்டால் நிறையா பேர் கருப்பராசு வீடு இருக்குங்கிறாங்க.
நிறைய. ஆமாம் மாப்பிள்ள, நானும் சொல்ல மறந்துட்டேன். அந்த ஊரில் ஓகப்பட்ட கருப்பராசு இருக்காங்க. நம்ம கருப்பராசு வந்து சோடா கடை வியாபாரம் பார்க்குறாரு.
ஆ சரி மாமா.
அவர் தாடி வச்சிருப்பாரு.
ஆ
அவங்க பொண்ணு வந்து டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருக்கு.
ஆ சரி.
சரிங்களா? அவங்க வீட்டுக்கு முன்னால் ஒரு வேப்ப மரம் இருக்கும்.
ஆ
வீட்டை சுற்றி தென்னை மரமாக இருக்கும்.
ம் சரி சரி.
இதுதான் அடையாளம். மாப்பிள்ள, நீங்கள் பொண்ணு பார்க்க போன விஷயம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது மாப்பிள்ள.
சரி சரி, அதெல்லாம் யாருக்கும் தெரியாது மாமா.
சரி மாப்பிள்ள, பார்த்துட்டு வாங்க.
ஆ சரி மாமா.
பொண்ணு பிடிச்சிருந்தா மற்ற விஷயம் பேசிக்கலாம். என்ன மாப்பிள்ள? சரி வச்சிடவா?
ஆ வச்சிருங்க மாமா. ஏமா பெல் அடிச்சுட்டு வர மாட்டியாம்மா?
பெல் அடிச்சிட்டு வந்தது உங்க காதுல விழுகலையா?
ஓ சரி, சாரிம்மா சாரிம்மா. இந்த பொண்ணை பார்த்தா படித்த பொண்ணு மாதிரி தெரியுதே, இந்த பொண்ணுக்கிட்ட கேட்கலாமே. ஹலோ,
என்ன கூப்பிட்டீங்களா?
சைக்கிள் ஓட்ட தெரியாமலே சைஸா நடந்து போற புள்ளே, சைக்கிள் ஓட்ட தெரியாமலே சைஸா நடந்து போற புள்ளே, நீ இந்த ஊராயிருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ளே, நீ இந்த ஊராயிருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ளே.
நல்ல சைக்கிளோ பஞ்சராகி நானும் ரொம்ப நொந்து போனேன். நல்ல சைக்கிளோ பஞ்சராகி நானும் ரொம்ப நொந்து போனேன். அட ஏங்க நீங்க யாரோ எந்த ஊரோ பேரோ தெரியலையே, அடையங்க நீங்க யாரோ எந்த ஊரோ பேரோ தெரியலையே.
டீச்சர் ட்ரைனிங் முடிச்ச புள்ளே டென்ஷனாக வேணாம் புள்ளே. டீச்சர் ட்ரைனிங் முடிச்ச புள்ளே டென்ஷனாக வேணாம் புள்ளே. நீ இந்த ஊராயிருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ளே. நீ இந்த ஊராயிருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ளே.
டென்ஷன் ஆகும் மாறிதிதான் டேஞ்சராக பாக்குறீங்க. டென்ஷன் ஆகும் மாறிதிதான் டேஞ்சராக பாக்குறீங்க. அட ஏங்க நீங்க யாரோ எந்த ஊரோ பேரோ தெரியலையே. அட ஏங்க நீங்க யாரோ எந்த ஊரோ பேரோ தெரியலையே.
அசிங்கமான ஊருக்குள்ளே அழகா ஜொலிக்கும் சின்ன புள்ள. அசிங்கமான ஊருக்குள்ளே அழகா ஜொலிக்கும் சின்ன புள்ள. இந்த கருப்ப ராச வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள. இந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ளே.
அழகு பொண்ணுன்னு ஐசு வச்சு அசிங்கப்படுத்த வேணாமுங்க. அழகு பொண்ணுன்னு ஐசு வச்சு அசிங்கப்படுத்த வேணாமுங்க. நீங்க எந்த கருப்ப ராச கேக்குறீங்க தெரியலையே. நீங்க எந்த கருப்ப ராச கேக்குறீங்க தெரியலையே.
சுடிதார் போட்டு ஜொலிக்கும் புள்ளே சோடா கடைக்காரர் புள்ளே. சுடிதார் போட்டு ஜொலிக்கும் புள்ளே சோடா கடைக்காரர் புள்ளே. அந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ளே. அந்த கருப்ப ராசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ளே.
சோடா கடை வியாபாரம்தான் கருப்பராசெல்லாம் செய்யுறாங்க. சோடா கடை வியாபாரம்தான் கருப்பராசெல்லாம் செய்யறாங்க. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே.
தாடி கூட வச்சிருப்பார் தங்கமான ஆளாம் புள்ள. தாடி கூட வச்சிருப்பார் தங்கமான ஆளாம் புள்ள. அந்த கருப்ப ராச வீட்டை கொஞ்சம் காட்டு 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 புள்ள. அந்த கருப்ப ராசு வீட்டை கொஞ்சம் காட்டு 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 புள்ளே.
மூணு பேருக்கு தாடி இருக்கு, முழுசா விவரம் சொல்லிடுங்க. மூணு பேருக்கு தாடி இருக்கு, முழுசா விவரம் சொல்லிருங்க. எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே. எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே.
வீட்டு முன்னே வேப்ப மரம், வீட்டை சுத்தி தென்னை மரம். வீட்டு முன்னே வேப்ப மரம், வீட்டை சுத்தி தென்னை மரம். அந்த கருப்பு ராசு வீட்டை கொஞ்சம் காட்டு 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 புள்ள. அந்த கருப்ப ராசு வீட்டை கொஞ்சம் காட்டு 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 புள்ளே.
அந்த கருப்ப ராசத்தானா அட்ரஸ் இல்லாம தேடுறீங்க. அந்த கருப்ப ராசத்தானா அட்ரஸ் இல்லாம தேடுறீங்க. எதுக்கு தேடுறீங்க அத சொன்னா தாங்க கூட்டி போவேன். எதுக்கு தேடுறீங்க அத சொன்னா தாங்க கூட்டி போவேன்.
பொண்ணு பார்க்க நானு வந்தேன், பொண்ணு தேடி ஊரு வந்தேன். பொண்ணு பார்க்க நானு வந்தேன், பொண்ணு தேடி ஊரு வந்தேன். அங்கே உன்னை போல அழகே பொண்ணு இருக்குமான்னு சொல்லு புள்ள. அங்கே உன்னை போல அழகே பொண்ணு இருக்குமான்னு சொல்லு புள்ள.
என்ன பத்தி என்கிட்டயே கேட்டா என்ன சொல்வேனுங்க. என்ன பத்தி என்கிட்டயே கேட்டா என்ன சொல்வேனுங்க. அந்த கருப்பு ராசு பெத்த நீங்க தேடும் பொண்ணு நானானேங்க. அந்த கருப்பு ராசு பெத்த நீங்க தேடும் பொண்ணு நானே தாங்க. தன்னே நானே நானே நன்னே, தானே நானே நானே நன்னே, தன்னே நானே நானே நன்னே, தானே நானே நானே நன்னே, தனநானே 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 நானே தானே நன்னே, தனநானே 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 நானே நானே நன்னே.